2021ல நான் வந்து சொன்ன மாதிரி அமமுக இருந்திருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 115 சீட்டு வரைக்கும், 114 சீட்டு வரைக்கும் ஒரு, அதாவது நீ எலெக்ஷன் டேட்டாவை பாக்குறேன், நான் அதுக்கு முன்னாடி சொன்னது விடு. எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து எந்த விதமான ஒரு கூட்டணி அமைந்தால் நல்லா இருக்கும், அமமுக இருந்திருந்தால் ஒரு டஃப் ஃபைட் கொடுத்திருக்கலாம், இன்ஃபேக்ட் ஆட்சி கூட அமைச்சிருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு முயற்சி செய்த போது the data shows 114 தொகுதி, 75 பிளஸ் 39 தொகுதிகளில் அமமுக சேர்ந்து இருந்தால் 75 இவங்க வின் பண்ணாங்க. அதை தவிர அடிஷ்னலா ஒரு 39 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெற்ற இடத்துல அமமுகனுடைய அந்த வாக்கு சதவிகித வித்தியாசம் பார்த்தா அமமுக பெற்ற வாக்குகள் வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்திருந்தா அந்த சீட்டுகள் வின் பண்ணிருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவங்க 15 சீட்டு தான் கேட்டாங்க, அப்போ பெரிய அளவுல கேட்கல, 15 சீட்ஸ் தான் அமமுக கேட்டாங்க. அது ஆல்மோஸ்ட் ஃபைனலைஸ் ஆன ஒன்று, கடைசி நிமிஷத்துல அது வந்து டேர்ன் அரவுண்ட் ஆச்சு. ஸோ அப்ப 114னா எதிர் சைட்ல கிட்டத்தட்ட 121 சீட், 120 கிட்ட தான் இருந்திருக்கும். ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு திமுக